ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா எல்லாரும் எது பண்ணுறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது தான் அவரோட வழக்கம். எல்லாரும் நைட்டில் தூங்குனா அவர் மட்டும் பகலில் தூங்குவார். எல்லாரும் முன்னாடி நடந்தால் அவர் பின்னாடி நடப்பார்.
அவருக்கு
அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் தங்கிட்ட இருக்கிற நாலு அமைச்சர்களை வர சொல்லி, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், அதனால் நீங்கள் போய் மருமகனை தேர்ந்தெடுத்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். மருமகன் வந்து அறிவானவனாகவோ வீரனாகவோலாம் இருக்கக்கூடாது, ஒரு அடிமட்ட சோம்பேறியாக தான் இருக்கணும். அப்படிப்பட்ட மருமகனை தேர்ந்தெடுத்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் டைம் கொடுத்து அதுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்து அமுச்சு விட்டுறாரு. உடனே அமைச்சர்களும் சரின்னு சொல்லிட்டு சோம்பேறியை கூட்டு வர ஆளுக்கு ஒரு திசையில் கிளம்பிட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு அமைச்சர்களாக திரும்ப அரண்மனைக்கு வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் தான் பார்த்த சோம்பேறியை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அமைச்சர் வந்து அவர் பார்த்த சோம்பேறியை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அண்ணா, நான் போகிற வழியில் ஒருத்தனை பார்த்தேன். அவன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சேத்துல மாட்டிக்கிட்டான். ஏன்டா இன்னும் அந்த சேத்துலேருந்து வெளியே வர மாட்டேங்கிற அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் சேத்துலேருந்து வெளியே வர எனக்கு சோம்பேறியாக இருக்குது, அதனால் நான் வெளியே வரல அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு அமைச்சர் மன்னன்கிட்ட சொன்னார்.
சொல்ற
இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது அமைச்சர் வந்து அவன் பார்த்த சோம்பேறி பற்றி சொல்கிறான். மன்னா, நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஊர் வந்தது. அந்த ஊருக்குள்ளே ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தன் சேரில் ரொம்ப வருஷமாக உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காம இருக்கிறான். ஏன்னு கேட்டால் அவனுக்கு சேரை விட்டு எந்திரிக்கிறதுல சோம்பேறித்தனமா. ஒரு நாள் அப்படிதான் அவங்க வீட்டில் தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்துச்சான். அந்த தீயிலிருந்து காப்பாற்றி கூட அவன் எந்திரிக்கலையாமா. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து தீ எரியுதேன்னு சொல்லி அவனை சேரோட தூக்கிட்டு வந்து வெளியே வச்சாங்களாம்.
ஆமா.
அந்த அளவுக்கு அவன் சோம்பேறி.
சோம்பேறி.
ரெண்டாவது அமைச்சர் அவன் பார்த்த சோம்பேறியை பற்றி மன்னன்ட்ட சொல்லி.
இருந்தான்.
அடுத்து மூணாவது அமைச்சர் அவன் பார்த்த சோம்பேறியை சொல்ல ஆரம்பிச்சான்.
நான் மச்சான் ஒருத்தன்
நான் போயிட்டு இருந்த வழியில மரத்துக்கடியை படுத்திருந்தான். அவன் தாடி மட்டும் ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு தாண்டி இருந்தது. ஏன்னு போய் கேட்டேன், அவன் முப்பது வருஷமா சேவிங் பண்றது இல்லையா, சேவிங் பண்ண எனக்கு சோம்பேறியா இருக்கு அப்படிங்கிறான்.
கேட்டா முப்பது
முப்பது வருஷமா சேவிங் பண்ணாம படுத்து கிடக்குறான். இந்த மாதிரி ஒரு சோம்பேறியை நான் பார்த்த. அடுத்து நாலாவது அமைச்சர் உள்ள பூந்து, நீங்க என்ன பார்த்த சோம்பேறியெல்லாம் ஒரு சோம்பேறியா, நான் பார்த்த பாரு ஒரு சோம்பேறி, அவன் தான்டா சோம்பேறி அப்படின்ட்டு அவன் பார்த்த சோம்பேறியை சொல்கிறான்.
சொல்றேன்.
ஆனால் நான் போகிற வழியில் ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு மரம். அந்த மரத்துக்கடி ஒருத்தன் முப்பது வருஷமாக படுத்திருந்தான்.
அவன்
பக்கத்தில் முளையிற காளான், கேரட்டு, சின்ன சின்ன காய்கறி அதையெல்லாம் பொறிச்சு சாப்பிட்றது தான் அவனோட வேலை. அவன்கிட்ட போய் அப்படியே பேச்சு கொடுத்தேன். அவன் என்ன நினைக்கிறான்னா, மரத்துலேருந்து பழம் விழுதில்ல, அது டேரெக்டாக வாய்க்குள்ளே விழுந்தா பரவாயில்ல, அது வேறு கீழே விழுது, அது வேறு என்னால் எடுத்து சாப்பிட்ற கையை கூட யூஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு சோம்பேறியாக இருக்குது அப்படி சொல்கிறான் மன்னா. இந்த அளவுக்கு சோம்பேறியை நான் பார்த்ததில்ல மன்னா அப்படின்னு நாலாவது அமைச்சர் மன்னாட்ட சொல்லிட்டு இருக்கான். அடேங்கப்பா, இவன் தாண்டா நம்ம இளவரசிக்கு பொருத்தமான அழைச்சிட்டு வர சொல்லி அவனையே அந்த இளவரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாமே வாயில் விழணும்னு எதிர்பார்க்குறான். இவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி என்னத்த சொல்ல.
போறதான் போற இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போதும்.